பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைய முத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை தேடுகிறார். சீஷர்களுடைய குணலட்சணங்கள் என்ன என்பதை நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரோடும் பேசி வருகிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷர்கள் இருந்தார்கள். ஆனால் சில சூழ்நிலை நிமித்தமாய் அநேகர் இயேசுவை விட்டு ஓடி போனார்கள். பயத்து நிமித்தமாய் ஓடி போனார்கள். பணத்திற்காக இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷன் காட்டி கொடுத்தான். பயந்து இயேசு கிறிஸ்துவின் சீஷன் இயேசுவை மறுதலித்தான். கடினமான பிரசங்கம் என்ற உடனே 70 பேர் கொண்ட சீஷர் கூட்டம் இயேசுவை விட்டு ஓடி போனார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தியானிக்க போகிறோம். முதல் நாளிலே முதல் எழுத்தாகிய அந்த டி என்ற அந்த வார்த்தை, டிட்டஸ்டட் என்ற வார்த்தை, நமக்குள்ளாக வெறுக்க வேண்டியவைகளை நாம் வெறுத்து ஆக வேண்டும் என்பதை பார்த்தோம். இரண்டாவதாக ஐ என்ற எழுத்து இன்டர்டிபெண்டன்ட் என்ற அந்த வார்த்தையை குறிக்கிறது. அதாவது நாம் ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. மூன்றாவதாக எஸ் என்ற எழுத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அதாவது சின்சியர் என்ற ஒரு வார்த்தை. இயேசுவினுடைய சீஷன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவன் சின்சியர் உள்ளவனாக. சின்சியர் என்ற வார்த்தையை தமிழிலே ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது, துப்புரவானவன் என்ற ஒரு அற்புதமான வார்த்தை. நான் அதற்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களை நான் வாசிக்கிறேன். தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாயிருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் துப்புரவானவனாக, இரண்டாவதாக இடரல் அற்றவனாக வாழணும். துப்புரவானவன் என்று சொல்லும்போது சின்சியர் உள்ளவனாக. பாருங்க, நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இந்த உலகம் கரைப்படுத்த முயற்சி செய்யும். நிறைய நேரங்கள்ல இந்த உலகம் அது நம்மை தம் வசப்படுத்தி கொள்ள நிறைய போராடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அநேகர் இந்த உலகத்தினால் கரைப்பட்டு, இந்த உலக சூழ்நிலைகளிலே பிடிக்கப்பட்டு, பாதிக்கப்பட்டு, காயப்படுத்தப்பட்டு ஆண்டவரை பின்பற்றுவதை விட்டுவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளை, இங்குதான் பின்மாற்றம் துவங்குகிறது. எப்போ உலகத்தால் கரைப்படுத்தப்படுகிறோமோ, நம்முடைய துப்புரவை இழந்து விடுகிறோமோ, நம்முடைய தூய்மையான வாழ்க்கை இழந்து விடுகிறோமோ, அன்றைக்கு இந்த உலகம் நம்மை அது தம் வசப்படுத்தி கொள்ளும். அன்பு சகோதர சகோதரிகளே, வேதத்தில் மத்தேயு 25:21 வாசிக்கிறோம். தன்னுடைய தாளந்தை, எஜமான் கொடுத்த தாளந்தை ரெட்டிப்பாக்கி கொண்ட அந்த மனுஷனை பார்த்து இயேசு சொல்லுகிறார், நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே. உங்கள் கையில் ஆண்டவர் கொடுத்த கொஞ்சம் பொறுப்பையோ பெரிய பொறுப்போ அது எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் உண்மையாக இருக்கிறீங்களா? அதில் நீங்கள் உண்மையாக உங்கள் வாழ்க்கையில் வாழ பிரயாசப்படுறீங்களா? ஆண்டவர் கொடுத்த அந்த ஒரு வாழ்க்கையும் ஆண்டவருக்காக வாழணுன்ற அந்த இதய துடிப்பு உங்களுக்குள் உண்டா? பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய வேலைகளை நீங்கள் செய்ய போறீங்க, நிறைய கடமைகளை ஆற்ற போறீங்க. ஆனால் எல்லாவற்றிலும் துப்புரவானவர்களாயிருங்கள். பாருங்க, நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் உண்மையாக இருந்துட்டீங்க அப்படின்னா, சின்சியராக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக அங்கே உங்களை பார்க்குறவங்க நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை என்பதை அறிந்து கொள்வார்கள். உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க வேண்டும். இதுதான் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான பாடம். கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் எங்கெல்லாம் சாட்சி கெடக்கூடிய காரியங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் சரிப்படுத்தி கொண்டு அவருக்கு முன்பாக கரைத்திரையற்றவர்களாய் பிழை இல்லாதவர்களாய் வாழ உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களிலே மகிமைப்படுவார், உங்களை பயன்படுத்துவார். ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கலாமா? ஆனால் நான் துப்புரவோடு வாழ, சின்சியராக இருக்க, என் வேலைகளில் என் வாழ்க்கையில் நான் துப்புரவாய் வாழ எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்போம். கர்த்தர் உங்கள் மேல் தமது கிருபைகளை கட்டளையிடுவார். நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான நாளிலும் கூட ஆண்டவரே எங்களை தாழ்த்தி உமது கரங்களில் தருகிறோம். நீர் எங்கள் வசத்தில் கொடுத்த எந்த பொறுப்பையும் துப்புரவோடு செய்ய கிருபை தாரும். எல்லாவற்றிலும் ஆண்டவரே அந்த சின்சியாரிட்டியை காத்துக்கொள்ள எங்கள் கிருபை தாரும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த உலகத்தில் நாங்கள் சாட்சியை இழந்துடக்கூடாது. ஆண்டவரே, உங்கள் பிள்ளைகள் என்ற அந்த சாட்சியை உலகத்தில் எல்லா இடங்களிலும் பதிக்க எங்களுக்கு கிருபை தாரும். செய்கிற எல்லா வேலைகளிலும் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, அவர்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதாக. ஆண்டவரே, எல்லா கிருபைகளையும் ஞானத்தையும் சுகத்தையும் பலனையும் ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிடும். தொடர்ந்து நீர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்ட நீங்கள் இந்த வாழ்க்கையில் அபியாசப்படுத்தி அதன்படி வாழ உதவி செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்குள்ளே நீங்கள் வளரணும். அதுதான் எங்கள் ஜெபம், எங்களுடைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். Victorious ministries பைபிள் இன்ஸ்டிடியூட் மூலமாக 9வது அணி, இந்த 9th batch பிடிஹெச்சுக்கான இந்த வகுப்பை துவங்கவிருக்கிறோம். இது 3 ஆண்டுகள் இரவு செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளிலே இரவு 7:30 மணிக்கு துவங்கி 8:45 மணி வரை நடைபெறும். இது ஜூம் மூலமாய் நடைபெறுகிற வகுப்புகள். ஸோ இதை பார்க்குறவங்க இதை மற்றவர்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. இது அநேகர் இதன் மூலமாய் பயன்பெற்று கர்த்தருடைய கிருபையினாலே 8 அணியினர் இதில் படித்து, சிலர் படித்து முடித்து பட்டம் பெற்றிருக்கிறாங்க. இன்னொரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். இதோடு கூட MD வகுப்புகளையும் நாங்கள் துவங்கவிருக்கிறோம். எனவே நீங்கள் இதில் கலந்து கொள்ளலாம். BTH 3 வருடங்கள் முடித்தவர்கள். இது 2 வருஷ கோர்ஸ் தான். இது திங்கட்கிழமை இரவும் வியாழக்கிழமை இரவும் நடைபெறும். எனவே இதில் நீங்கள் கலந்து கொண்டு படிக்கலாம். கர்த்தருடைய பிள்ளையில தரமான நீண்ட அனுபவம் உள்ள நல்ல ஆசிரியர்களை கொண்டு நாங்கள் நடத்தி வருகிறோம். தவறாமல் இதில் கலந்து கொள்ளுங்க. உடனடியாக கீழே காண்கிற அந்த ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் இதனுடைய அட்மினோட நீங்கள் பேசி மற்ற காரியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு சித்தமானால் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே கிளாஸஸ் நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். அதனால் நீங்கள் உடனடியாக கலந்து கொள்வதற்கு உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். நிச்சயமாக இந்த வகுப்புகள் உங்களுக்கு பிரயோஜனமாய், கண் திறப்பாய், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாய், கர்த்தருக்காய் நீங்கள் எழுந்து எரிந்து பிரகாசிப்பதற்கு பிரயோஜனமாய் இந்த வகுப்புகள் இருக்கும். மாற்றமே இல்லை. உடனே கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.